அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இன்று தர்மம் பற்றி பார்ப்போம். எது தினமும் சூரியனை உதிக்க செய்வது? பிரம்மம். மனிதன் எதில் நினைத்து நிற்கிறான்? சத்தியத்தில். மனிதன் எதனால் சிறப்படைகிறான்? மன உறுதியால். மனிதன் எதனால் எப்போதும் துணை உள்ளவனாகிறான்? தைரியமே மனிதனுக்கு துணை. எந்த சாஸ்திரம் படித்து மனிதன் புத்திமானாகிறான்? இது சாஸ்திரத்தால் மட்டுமல்ல, பெரியோர்களை பொறுத்து அவனுடைய புத்தி உயர்ந்து நிற்கும். பூமியை விட பொறுமை மிக்கவர் யார்? தாய். ஆகாயத்தை காட்டிலும் உயர்ந்தவர் யார்? தந்தை. காற்றை விட வேகமாக செல்வது எது? மனம். புல்லை விட அற்பமானது எது? கவலை. மனிதனுக்கு தெய்வத்திடமிருந்து கிடைத்த நன்மை எது? மனைவி. தேசாந்திரம் போகிறவனுக்கு யார் துணை? வித்தை. சாகப் போகிறவனுக்கு யார் துணை? தர்மம். அதுதான் அவன் கூட பயணம் செய்யும். தர்மத்தின் வாழ்வு சிறக்க உங்கள் வாழ்வை தர்மத்தின் கூட பயணம் செய்வது தர்ம சிந்தனை, தர்ம சேவை.
தர்மத்தின் எண்ணங்கள் இதுவே உங்கள் வாழ்க்கையில் கர்மாவாக பதிவாகி கூட வரும். பாத்திரங்களில் எது பெரியது? அனைத்தையும் தன்னுள்ளே அடக்கிக் கொள்ளும் பூமி. எது சுகம்? சுகம் நல்ல ஒழுக்கத்தின் நிலை பெறுகிறது. மனிதன் எதை விட்டால் துயரமில்லை? கோபத்தை. எதை இழந்தால் மனிதன் தனவானாகிறான்? ஆசையை. மகிழ்ச்சியுடன் வாழ்பவர் யார்? கடன் இல்லாதவர். வேகம் மிக்கது எது? நதி. வெற்றிக்கு அடிப்படை எது? விடாமுயற்சி. உலகில் மிகச்சிறந்த தர்மம் எது? கொல்லாமை. உலகெங்கும் நிறைந்து நிற்பது எது? அஞ்ஞானம். இன்றைய காலகட்டத்தில் மெஞ்ஞானம் கம்மியாகிவிட்டது, அஞ்ஞானம் நிறைந்து நிற்கிறது. முக்திக்குரிய வழி எது? பற்றினை முற்றும் விலகுதல். முக்திக்கு தடையாக இருப்பது எது? நான் எனும் ஆணவம். எது ஞானம்? மெய்ப்பொருளை அறிதல். எப்பொழுதும் நிறைவேறாத ஒன்று உள்ளது, அது பேராசை. எது வியப்பானது? நாள்தோறும் பலர் இறப்பை கண்டு தான் என்றென்றும் வாழ்ந்திருப்போம் என்று மனிதன் நினைக்கிறானே, அதுதான் வியப்பானது. உயர்ந்தவன் என்பது குலத்தினாலா அல்லது ஒழுக்கத்தினாலா, கற்ற பல சாஸ்திரங்களினாலா? உயர்ந்தவன் ஒழுக்கத்தினால் மட்டுமே உயர்ந்தவனாகிறான். நான்கு வேதங்கள் கற்றவனாயிருந்தாலும் கெட்ட நடத்தை உள்ளவன் இழிந்தவனே. பெற்ற தாய் தந்தையை, பெரியோர்களை மகிழ்விப்பவனே உலகில் தர்மனாகிறான். அன்னதானம் மிகவும் சிறந்த தர்மமாகும். தினமும் ஒரு கைப்பிடி அரிசி பறவைகளுக்கு வையுங்கள். இது சிறந்த தர்மமாகும். தர்மமே கர்மம் என்று வாழுங்கள். அனைவரும் இணைந்திருங்கள். இப்பொழுதும் எப்பொழுதும் ஞான சக்தி பீடத்தில் ஞான குருஜியிடம். வாழ்க வளமுடன், நலமுடன்.